அன்பு தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ரா ராஜேஷ். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னா, பழனியில் நடைபெற்ற முருகன் முத்தமிழ் மாநாடு. இந்த மாநாடு வந்து அண்மையில் நடைபெற்றது. அதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் பல குரல்கள் ஒலித்ததை நம்மளால பார்க்க முடிஞ்சது. அது பற்றி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். அதாவது தமிழ்நாட்டில் சனாதன ஒழிப்பு மாநாடு நடைபெற்றது. சனாதன ஒழிப்பு மாநாட்டில் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கலந்து கொண்டார். இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு அவர்களும் அந்த சனாதன ஒழிப்பு மாநாட்டில் கலந்துக்கிட்டாரு. அதுல வந்து பார்த்தீங்கன்னா சனாதனத்தை வந்து டெங்கு, மலேரியா இப்படி வந்து ஒப்பிட்டு பேசி அது சர்ச்சைக்குள்ளானது. அந்த சனாதன மாநாட்டில் கலந்து கொண்டு அதே சேகர் பாபு தான் இன்னைக்கு என்ன பண்றாரு, முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு அறிவிச்சு முருக பக்தர்களை ஒன்றிணைக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை நடத்திருக்கிறாரு. முதல்ல வந்து நம்ம ஒரு தெளிவு நிலைக்கு வரணும். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடவுள் மறுப்பு ஒரு பக்கம் பேசுறீங்க, கடவுளுக்கான விழா ஒரு பக்கம் எடுக்கிறீங்க. முதல்ல கடவுள் இருக்கிறாருன்னு நீங்க ஏத்துக்கிறீங்களா இல்லையா? அதை முதல்ல மக்களுக்கு தெளிவுபடுத்தணும். கடவுள் மறுப்பு நிகழ்ச்சியிலையும் போய் கலந்துக்கிறது, கடவுள் இருக்கக்கூடிய ஆன்மீக நிகழ்ச்சியிலையும் கலந்துக்கிறது, இந்த ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை வந்து ஒரு குழப்பக்கூடிய ஒரு சூழலை தான் வந்து ஏற்படுத்துது. நம்ம தமிழ்நாட்டில் தொடர்ந்து இந்து மதத்தின் மீதான ஒரு வெறுப்பு பிரச்சாரம் அப்படிங்கிறது காலாகாலமாக தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. அந்த என்னதான் வந்து ஒரு கடவுள் வெறுப்பு பிரச்சாரங்களை இவர்கள் வந்து மேற்கொண்டாலும் கூட வந்து சனாதன தர்மம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தலை தோர்ந்து தான் இருக்கிறது. அதாவது நாளுக்கு நாள் வந்து இந்த சனாதன தர்மம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் வந்து வளர்ந்து உயர்ந்து கொண்டே தான் போகிறதே தவிர, இது போன்ற வெறுப்பு பிரச்சாரங்கள் செய்யக்கூடியவர்களுடைய அந்த பேச்சுக்களால் சனாதன தர்மம் ஒருபோதும் வீழ்ந்து விடவில்லை. ஸோ இதுல வந்து என்ன ஒரு ஆதரவு, என்ன எதிர்ப்பு? அதாவது இந்து தமிழர் கட்சியினுடைய தலைவர் திரு ramaravikumar போன்றவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முத்தமிழ் முருகர் மாநாடை வந்து கடுமையாக எதிர்க்கிறார்கள். arjunsampath போன்றவர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாநாட்டுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க. ஸோ இது எதுக்காக ஆதரவு, எதற்காக எதிர்ப்பு? ஸோ இவர் என்ன சொல்றாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது ஆகம விதிகள் இல்லாத ஒரு கோவில் அப்படின்னு சொல்லிட்டு சுகிசுவம் பேசியிருக்கிறாரு. அந்த சுகிசுவம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மீக நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. யார் இந்த சுகிசிவம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திராவிட பேச்சாளர். இவர் வந்து திராவிட மாடல் ஆட்சியினுடைய ஒரு மாடல் பேச்சாளர் தான் இவர். இவர் வந்து நம்ம மக்களுக்கு எல்லாரும் எப்படி தெரியும்னா, இவர் ஒரு ஆன்மீக பேச்சாளராக முதல்ல அறிமுகமானாரு. நாளடைவில் மெல்ல மெல்ல பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த ஆன்மீகத்தை குறைத்து கொண்டு இந்த ஆன்மீகத்திற்குள் திராவிடத்தை புகுத்தக்கூடிய ஒரு வேலையில தான் வந்து பார்த்தீங்கன்னா சுகிசிவம் போன்றவர்கள் ஈடுபட்டிருக்கிறாங்க. இவர் என்ன சொன்னார் அப்படின்னா, பழனியில இருக்கிறது வந்து முருகர் சிலையே கிடையாது, அது வந்து போகர் சிலை அப்படின்னு சொன்னாரு. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பழனி கோவில்ல வந்து ஆகமம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு சொன்னாரு. ஸோ இப்படிப்பட்டவர்களை வச்சுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆன்மீக நிகழ்ச்சியெல்லாம் நடத்திருக்கிறாங்க. அடுத்தது இந்த சண்முகனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர், இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த சமஸ்கிருதம் எதிர்ப்பு அப்படிம்பாரு, தமிழ் அப்படின்னுவாரு. ஸோ இவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் என்னவா இருக்காங்கன்னா அந்த இந்து சமய அறநிலையத்துறையில ஒரு குழுவுல வந்து ஒரு முக்கிய பொறுப்புல இருக்கிறாங்க. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து என்ன பண்றாங்க, இந்த பக்திகளை வந்து ஆன்மீகத்துல வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திராவிட கருத்துக்களை உள்ள வந்து மக்கள் மத்தியில வந்து கொஞ்சம் கொஞ்சமா திணிக்கக்கூடிய இந்த செயலை வந்து பாத்தீங்கன்னா ramaravikumar போன்றவர்கள்லாம் கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த பழனி மாநாட்டில் வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய திருமேனிகளை பார்ப்பதற்காக, ஆய்வு செய்வதற்காக அமைச்சர் சக்கரபாணி போன்றவர்கள்லாம் வந்து பார்வையிட வந்தாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா செருப்பு காலோட தான் வந்தாங்க. அதையும் வந்து அவர் ஒரு குற்றச்சாட்டா சொல்லியிருந்தாரு. ஸோ இதுவே வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி அவர்களுடைய சமாதிக்கு செல்லும் பொழுது செருப்பெல்லாம் கழட்டி விட்டுட்டு அவருடைய சமாதிக்கு போகக்கூடிய இவர்கள் இறைவன் திருமேனியை பார்வையிடும் பொழுது செருப்பு காலோட வராங்க. அதுலயும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளும் கூட வந்து வர்றது வந்து இந்த ஒரு குற்றச்சாட்டை தான் வந்து அவர் சொல்லியிருந்தாரு. ஸோ இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆதரவு சிலர் வந்து என்ன பண்றாங்கன்னா, அதாவது இதை வந்து பக்தியா தான் பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இதை சொல்றாங்க. ஏன் இதை பக்தியாக பார்க்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. ஏன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நடத்தக்கூடிய, அதாவது தமிழக அரசு நடத்தக்கூடிய இந்த மாநாடு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது வந்து திராவிட மாநாடை தவிர இது வந்து ஒரு பக்தி மாநாடு கிடையாது. அதாவது யாராவது சொல்லியிருப்பாங்க போல, இது போல ஒரு மாநாடு நீங்க நடத்துறீங்கன்னா உங்க ஆட்சிக்கு நல்லது கிடைக்கும், ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கும் அப்படின்னு யாராவது சொல்லியிருந்தாலும் சொல்லியிருக்கலாம். அதுக்காகத்தான் இந்த மாநாடு நடைபெற்றிருக்குமே தவிர இது பக்தியால் நடைபெற்ற மாநாடாக தெரியவில்லை. முழுக்க முழுக்க அந்த மாநாட்டில் பேசிய சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஆகம விதிகளுக்கு எதிராக பேசியிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் மீண்டும் சுகி சிவம் அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா வந்து அதே அந்த திராவிட நச்சு கருத்துக்களை தான் வந்து அந்த மாநாட்டில் வந்து விதைச்சிருப்பாரு. அவர் என்ன சொல்றாரு, காசி, அதாவது காசிக்கு போகிறத விட பழனிக்கு போறது எவ்வளோ மேல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டெல்லாம் அவர் சொல்றாரு. காசி எப்பேற்பட்ட ஒரு புனித தலம், பழனி எப்பேற்பட்ட புனித தலம் அப்படிங்கிறதெல்லாம் பக்தர்களுக்கு தெரியும். இதை சுகிசிவம் வந்து விளக்க வேண்டிய அவசியம் இங்க கிடையாது. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த திராவிட மாடல் ஆட்சி நடத்தக்கூடிய, அதாவது கடவுள் மறுப்பு ஒரு பக்கம் பேசுறீங்க, கடவுளுடைய பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்றது கிடையாது, பெரும்பான்மை மக்களுடைய உணர்வுகளை மதிப்பது கிடையாது. அப்படி இருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள் நடத்தக்கூடிய இந்த முத்தமிழ் முருகன் மாநாட்டிற்கு ஒரு சிலர்லாம் கலந்துக்கிட்டாங்க. அவங்கள வந்து நம்ம வந்து குறை சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னாக்கா சிலர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்படிதான் இருப்பாங்க. சிலர் வந்து கடுமையா எதிர்க்கிறாங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய தவறுகளை, குற்றச்சாட்டுகளை குற்றம் சாட்டுகிறார்கள். அதில் இருக்கக்கூடிய போலி பக்தியை வந்து மக்களுக்கு எடுத்து சொல்கிறார்களே தவிர, இரண்டு மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு. இதுல வந்து இவங்க திடீர்னு இந்த முருகர் மாநாட்டை நடத்த வேண்டிய அவசியம் என்ன? தமிழ்நாட்டுல வேல் யாத்திரை நடந்தது, சீமான் போன்றவர்கள் வேல் எடுத்தார்கள், ramaravikumar போன்றவர்கள் முருக பக்தியை பரப்பக்கூடிய ஒரு வேலையில ஈடுபட்டு இருக்கிறாங்க. இந்த திராவிட மாடல் அரசு திடீரென முருகரை போற்ற வேண்டிய காரணம் என்ன? முருகர் மேல இவங்களுக்கு என்ன அவ்வளவு திடீர்னு ஒரு பக்தின்னு தெரியல. இந்த பக்தி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இந்த முருகர் மாநாடு நடத்துற வரைக்கும் தான். மறுபடியும் எங்கேயாவது ஒரு சனாதன மாநாடு நடக்குது, இல்ல சனாதனத்தை எதிர்க்கணும் அப்படின்னா உடனே நம்ம அமைச்சர் சேகர் பாபு உடனே அங்க கிளம்பிடுவாரு. ஸோ எந்த இடத்துல எல்லாம் வந்து மாலையும் மரியாதையும் கிடைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் சேகர் பாபுவை பார்க்கலாம். சனாதன ஒழிப்பு மாநாடு மறுபடியும் எங்கேயாவது நடந்ததுன்னா உடனே அமைச்சர் சேகர் பாபு கிளம்பி போயிடுவாரு. மறுபடியும் ஒரு 2-3 நாள் கழிச்சு முருகருக்கு காவடி எடுக்கிறேன், பால் காவடி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உடனே மறுபடியும் இங்கே வந்துடுவாரு. ஸோ இவர்களுடைய இந்த போலித்தனத்தை தான் கடுமையாக எதிர்க்கிறார்கள். ஸோ பெரிய குற்றச்சாட்டா என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறை முதல்ல வந்து கோவில்ல இருந்து வெளியேறணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நீண்ட காலமாக இருந்து வருகிறது. அதாவது இஸ்லாமியர்களுடைய அந்த சொத்துக்கள், அதில் இருக்கக்கூடிய வழிபாட்டு தலங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வக்பு வாரியத்தில் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சர்ச்சுகள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவர்களுடைய அந்த பாதிரியார்கள்ட்ட இருக்கு. ஆனால் மன்னர்கள் கட்டிய இந்து கோவில்கள் மட்டும் ஏன் அறநிலைத்துறை கையில் இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா இருக்கு. சரி, அறநிலைத்துறை இந்த இந்து கோவில்களை எப்படி வந்து கையகப்படுத்தி அதனுடைய வருமானத்தை எல்லாம் வந்து அரசு எடுத்துக்கொள்கிறதோ அதே போன்று மசூதிகளையும் சர்ச்சுகளையும் எடுக்க முடியுமா என்கின்ற ஒரு கேள்வியும் இங்கு எழுகிறது. இந்து கோவில்களினுடைய வருமானங்களை கையகப்படுத்த வேண்டும், கோவில்களை கையகப்படுத்த வேண்டும், நிலங்களை கையகப்படுத்த வேண்டும். இது போன்ற செயல்களில் தான் அறநிலைத்துறை வந்து தீவிரமாக ஈடுபடுகிறதே தவிர இது ஒரு பக்தி கிடையாது. அண்மையில் நடைபெற்ற பழனி மாநாடும் வந்து பக்தி மாநாடு அல்ல, அது ஒரு திராவிட மாநாடு. அந்த திராவிட மாநாட்டில் கலந்து கொண்டவர்கள் என்ன மாதிரியான மனநிலையில இருப்பாங்கன்னு நமக்கு தெரியல. ஸோ அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சனாதன ஒழிப்பு மாநாடு நடைபெற்றது இல்லையா, அந்த கருத்துக்கு அவர்கள் வந்து ஒத்து போறாங்களான்னு தெரியல. ஏன்னா சேகர் பாபு நடத்தக்கூடிய இந்த மாநாட்டில் கலந்துக்கிட்டவங்க ஏன் சனாதன ஒழிப்பு மாநாட்டிலையும் கலந்துக்கல அப்படிங்கிற ஒரு கேள்வியும் வந்து பார்த்தீங்கன்னா எழுகிறது. தமிழ்நாடு என்பது ஆன்மீக மண். இங்கே வந்து ஈவேராவினுடைய கொள்கை, அதனுடைய சித்தாந்தம் செத்துவிட்டது. முருகப்பெருமானனுடைய ஆட்டம் ஆரம்பமாகிறது. முருகப்பெருமான் பெயரில் நடைபெற்ற இந்த திராவிட மாநாடு என்பது ஏற்கும்படியாக இல்லை அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கருத்தாக இருக்கிறது. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.